ஏன்னா லைக் அவங்களுக்குலாம் ஒரு ஷாக்காக இருக்கும், ஐயோ நாம் வந்து படித்து பணம் கட்டி கஷ்டப்பட்டு கிராமத்துலேருந்து நிறைய மாணவர்கள் அங்கே வந்து படிக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம என்ன தான் பண்ணாலும் பணம் இல்லாமல் அரசு செல்வாக்கு இல்லாமல் நம்ம அரசு வேலைக்கு போகவே முடியாது அப்படியான ஒரு நினைப்பு வந்து அவங்களுக்கு வந்து வர வச்சிட்டாங்க அந்த அரசு.
பணம் இல்லாம வேலை வாங்க முடியாது.
அவர்களும் வந்து அந்த மாணவர்கள், அந்த மாதிரியான மாணவர்கள் மட்டுமே வந்து தமிழ்நாட்டில் எப்படி இருந்தாலும் வந்து ஒரு காலேஜ் டிகிரி முடிக்கிறாங்களா அந்த வயசுலேருந்து ஒரு 30 வயசு வரைக்கும் இருப்பாங்க. அந்த ஏஜ் குரூப் 30-35 வயசு வரைக்கும் இருப்பாங்க.
ம், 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 ம்.
அவங்களே ஒரு 20லேருந்து 30 லட்சம் பேர் இருப்பாங்க தமிழ்நாட்டில் அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க. அவர்கள் எல்லாமே இப்போ திமுகவுக்கு எதிராக இருக்கிறார்கள். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து எதை காட்டுதுன்னா இந்த ஆட்சி சரியில்லை, இது ஊழல் மிகுந்த ஆட்சி. ஸோ அதை வந்து எடப்பாடி பழனிசாமி கரெக்டாக வந்து கவுண்டர் பண்ணுறார். ஓகேங்களா? கவுண்டர் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, இந்த ஆட்சியில் எதுலேயுமே நேர்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது குறித்து வந்து நேரு அவர்கள் சொல்கிறாரு, அப்படி ஒன்று நடக்கவே நடக்கலைன்னு. பள்ளிக்கரணையிலையும் அந்த மாதிரி சம்பவம் வந்து கோர்ட்டே வந்து ஆர்டர் போட்டுக்கிறாங்க, ஸ்டே பண்ணிக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் சேகர் பாபு அவர்கள் சொல்லுவாங்க அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கவே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தேர்தல் நெருங்க நெருங்க இந்த ஆட்சியில் இருக்கிற ஊழல் அமைச்சர்கள் வந்து நிறைய பேர் வந்து கைது செய்யப்படுவார்கள், அவர்கள் வந்து சிறைக்கும் செல்வார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.